அரசியை ரொம்பவே இப்போல்லாம் பிடிக்குதுன்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போல்லாம் நம்ம அரசி வந்து புத்திசாலித்தனமாக முடிவெடுக்க பழகிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பாண்டியன் தான். பாண்டியன் வந்து நம்ம அரசிக்கு இன்னமும் பக்கபலமாக இருக்கிறனால அரசி வந்து ரொம்ப நல்ல நல்ல முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. அரசியோடைய அத்தை வந்து இப்போ கல்யாண பேச்செல்லாம் பேசும்போது நம்ம அரசி அப்பவும் முடிவெடுத்து இதை கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடலாம் அப்பா, அதுக்கப்புறம் என்ன மாதிரி வேணாலும் முடிவெடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் என் மனசு மாறுதா அப்படிங்கிறத யோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அத்தை கிட்ட முடிவை சொல்லலான்னு நம்ம பாண்டியன் கிட்ட அரசி சொன்னதுக்கப்புறம் நம்ம பாண்டியனும் என் பொண்ணுடைய முடிவு தான் என் முடிவுன்ற மாதிரி வந்து சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க தான் அக்கா கிட்ட. இதுக்கிடையில பாண்டியனுடைய அக்கா வந்து ரொம்ப நல்லவங்க வேஷம் போடுறாங்க. இருந்தாலும் தான் பையன் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம கதிரும் ராஜியும் வந்து செம ரொமான்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இந்த ராஜி பொண்ணுக்கு வந்து இப்போ தான் நம்ம கதிருடைய அன்பும் அக்கறையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதோடு இல்லாமல் நான் பிடிக்காம விலகி விலகி போனாலும் ஏன் மேலே இவ்வளோ அக்கறை காட்டுற ஒன்றை வந்து இனிமேல் நான் கஷ்டப்படுத்த விரும்பல கதிர் தன்னுடைய காதலை வெளிப்படுத்துகிறாங்க.